அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to திருப்பூர் மெயின் ரோட்டில் பெரியபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பெரியவட்டிலேருந்து கிழக்கு முகமாக ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதும், இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு இருக்குது, பார்த்துக்குங்க. வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ளே போய்க்கலாம். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஏக்கராக்கு எட்டு ஏக்கரில் நம்ம அஞ்சு ஏக்கரா தோப்பு, மூணு ஏக்கரா வந்து எம்டி லேண்டுங்க. நம்மளுக்கு தோப்பு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை எம்டி லேண்டு செப்பரேட்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை டோட்டலாக எட்டு ஏக்கரா வேணாலுமே நம்ம கவர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு குடோனுங்க, பட்டுப்பூச்சி குடோன் வந்து இதுக்கு இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு வந்துமே இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாட்டு மரமுள்ள தோப்பு தான். உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்ங்க. சாயில்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஓடஜல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட் சாயிலோட ஓடஜல்லி காடுன்னு சொல்லி வருங்க. குடியிருக்கிற பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு வீடுக்கு ஒரு ஆள்காரே தங்கினாலும் குடியிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே வந்து நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் போயிட்டுருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தோப்பே வந்து அந்த ரேஞ்சுக்கு தான் சொல்கிறாங்க. இதுதான் அந்த குடியிருக்க வீடு, எல்லா வசதியோடு தாங்க இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமிக்கு காமிக்கிறேன். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நாடு தினமங்கள் அப்படியே சொல்லி வச்சுங்க. காயெல்லாம் பார்த்துக்குங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்கள் தான். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் நல்லா காய் திறன் ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மழைப்பொழிவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியுங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள்லாம் இருக்குது. ஸோ பாதுகாப்புக்கு அருமையான இடங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனி கிணறு, அதுபோக செப்பரேட்டாக ரெண்டு போர் இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸ், நம்மளுக்கு வந்து கூட்டெல்லாம் கிடையாது. ஃப்ரீ சர்வீஸாக வந்து இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பார்த்துங்க, நல்லா மெயின்டெனோடு தான் இந்த லேண்ட் ஓனர் வந்து நீட்டாக டெவலப் பண்ணி வந்து வச்சுருக்காருங்க. நம்ம வந்தோம்னா ஒரு சின்ன வேலையும் கூட இந்த லேண்டுக்கு வந்து கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு போரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு போர் இருக்குது. ஸோ ரெண்டு போர் வந்து நம்மளுக்கு செப்பரேட்டாகவே வந்து கிடச்சிரும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். உங்களுக்கு இந்த ஏரியாவில் வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து நாங்கள் வாங்கி வந்துடுறோம். உங்கள்கிட்ட லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்றுன்னு தர்றோங்க. ஸ்க்ரீன் வந்து எனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.